அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் நாமக்கல் கவிஞர் வெ.இராமலிங்கனார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் எங்கள் tamil அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. உலக மொழிகளிலே தொன்மையானது அப்படின்னா tamil மொழி தான். அது மென்மையும் இனிமையும் வளமையும் கொண்ட ஒரு மொழி. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் தருகிறது. காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றுமே இளமையோடு திகழ்கிறது நம் tamil மொழி. அத்தகு tamil மொழியோட சிறப்பை பற்றி நம்ம நாமக்கல் கவிஞர் வெ.இராமலிங்கனார் இந்த பாடல் மூலமாக சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க அந்த பாடல் வரிகள் என்னன்னு பார்க்கலாம். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேரா பாருங்க. அருள்நெறி நம்ம அறிவை தரும், அதுதான் நம்ம தமிழனோட குரல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்கள். யாருன்னா tamil கற்றவர்கள். அதே மாதிரி நம்மளை போற்றாதாரையும் இகழ்ந்து பேச மாட்டாங்க. ஸோ அந்த அர்த்தத்தில் தான் அந்த ஃபஸ்ட்டு வரியில் சொல்லியிருக்காங்க. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. அடுத்த பேரா, கொல்லா விரதம் குறியா கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே. ஸோ நம்ம கொல்லா விரதத்தை வந்து குறியா அதை இலக்கா கொண்டு பொய்யா நெறியா வாழணும். எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறம் தான் நம்ம tamil மொழி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். ஸோ அன்பும் அறமுங்கிறது இருக்கிறதுக்கு உதவியாக நம்ம tamil மொழி இருக்குது. அச்சம்ங்கிறத போக்கிடுறது. ஸோ எப்பயுமே ஒரு தேன்மொழியானது நம் tamil மொழி அப்படிங்கிற ஒரு பொருளில் வரும். ஸோ இதுதான் வந்து நாமக்கல் கவிஞர் வெ.இராமலிங்கனார் அவர்களோட வரிகள். ஸோ இதில் இருக்க பாடல் வரிகளை கொடுத்து யாரோடது அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதனால் எல்லா வரிகளையுமே பார்த்துக்கோங்க. நாமக்கல் கவிஞரோட வரிகள். சொல்லும் பொருளும் பாருங்க. ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும், குறி அப்படின்னா குறிக்கோள், விரதம் அப்படின்னா நோன்பு, பொழிகிற அப்படின்னா தருகின்ற அப்படிங்கிற பொருள் வரும். அடுத்ததான் நூல் குறிப்பு. ஸோ இந்த பாடலோட ஆசிரியர் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் கவிஞர் அப்படின்னு யாரை அழைக்கிறோம் அப்படின்னா வே.இராமலிங்கனார். ஸோ வே.இராமலிங்கனார் தான் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இவர் வந்து ஒரு tamil அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரராகவும் இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர் தான் வே.இராமலிங்கனார்.
காந்தியடிகளோட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றதுனால தான் இவரை காந்திய கவிஞர் அப்படின்னும் அழைக்கிறாங்க. அப்போ காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டால் வே ராமலிங்கனார். நம்ம தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் அப்படின்னாலும் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள். இவர் எழுதின நூல்கள் பாருங்க: மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. ஸோ இதெல்லாம் இவர் எழுதின நூல்கள். இப்போ இந்த எங்கள் tamil அப்படிங்கிறது எதுலேருந்துக்கு அப்படின்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற தொகுப்பில் ஒரு தலைப்பு தான் அந்த எங்கள் தமிழ்ங்கிறது. அதை தான் அந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்ததே நாம் பார்த்திட. ஸோ இந்த வரிகள் வந்து நாமக்கல் கவிஞருடைய பாடல். ஸோ அதனால் இந்த பாடல் வரிகள் பார்த்துக்கோங்க, அதை கொடுத்து யார் எழுதுனதுன்னு கேட்கலாம். அடுத்து பெண்மை அப்படிங்கிற தலைப்பில் நாமக்கல் கவிஞர் எழுதியிருக்காங்க. ஸோ பெண்மையை பற்றி இந்த வரிகள் இருக்கும் பாருங்க. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்பு தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் உடன்பிறப்பாகி உறுதுணை புரியும் மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். ஸோ அப்படின்னு பெண்மையை பற்றி அழகாக நாமக்கல் கவிஞர் எழுதியிருக்காங்க. சொல்லும் பொருளும் பாருங்க. உறுதி அப்படின்னா நம்ம உள்ளத்தில் உறுதி இருக்கணும், அதான் உள உறுதின்னு கொடுத்துருக்காங்க. சகிப்புத்தன்மை பொறுத்து கொள்ளுதல். சொரூபம்னா வடிவம் அப்படிங்கிற பொருள். தரணினா உலகம். தாரம் அப்படின்னா மனையாள், அதாவது மனைவி. சேவை அப்படின்னா தொண்டு. அயலார்னா உறவல்லாதோர். ஸோ அப்போ இந்த பாடலில் என்ன அர்த்தத்தில் அவர் சொல்கிறாங்கன்னு பொருள் பாருங்க. தாய், மனைவி, தமக்கை, தங்கை, மகள் என பெண்மைக்கு பன்முகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாமக்கல் கவிஞர் இந்த பாடல் வழியாக சொல்லியிருக்காங்க. அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையுடைய பண்புகளாக சொல்லியிருக்காங்க. உண்மை தன்மையும் உள்ள உறுதியும் தன்னலமில்லாத குடும்ப நலம் பேணுதலும் யார் எது செய்யினும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் அமைந்து தாய் என்னும் அன்பு வடிவில் இந்த உலகத்தை தாங்குபவள்தான் பெண். கணவன் மனம் தளரும் போதெல்லாம் அவனது கவலைக்கு மருந்தாக இருப்பவள் மனைவி. தமக்கையோ தங்கையோ உடன் பிறந்தானுக்கு உறுதுணையாக திகழ்கிறாள். மகளாக பிறந்து தந்தைக்கு பணிவிடை செய்து மகிழ்பவளும் பெண்தான். அயலாரிடத்து அன்பு காட்டியும் தனக்கே உரிய நாணம் கெடாத நட்பு கொள்வதும் பெண்மையுடைய சிறந்த பண்புகள் அப்படின்னு நாமக்கல் கவிஞர் அழகா சொல்லியிருக்காங்க.
இலக்கண குறிப்பு பாருங்க. அன்பும் ஆர்வமும் அடக்கமும். இதில் பாருங்க எண்ணுமை. ஸோ உம்மு உம்முன்னு முடிஞ்சிருக்கு இல்லையா, எண்ணுமை. இன்ப சொரூபம் அப்படின்னா உருவகம், அதாவது இன்ப வடிவமாக, அதுதான் இன்ப சொரூபம் அப்படின்னா உருவகம். இந்த புத்தகத்தில் ஆசிரியர் குறிப்பு பாருங்க. நாமக்கல் கவிஞர் பற்றின குறிப்பு. நாமக்கல் கவிஞர் வெ.இராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூருங்கிற ஊரில் தான் பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர் பெயர் பாருங்க, வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். ஸோ இவருக்கு கவிதை போட்டி அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் சின்ன வயசுலேருந்தே கவிதை போட்டிகள் எல்லாத்துலேயுமே இவர் வந்து கலந்துக்கிட்டு அதில் ப்ரைஸ் வாங்குவார். அதே மாதிரி தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞராகவும் இவர் இருந்திருக்காரு. ஸோ கொஸ்டின் கேட்கலாம், தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வெ.இராமலிங்கனார். ஸோ இவருக்கு நடுவண் அரசு வந்து விருது கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், நம்ம நடுவண் அரசு என்ன விருதுனா பத்மபூஷன் விருது கொடுத்து சிறப்பித்திருக்காங்க. இப்போ பத்மபூஷன் விருதும் இவர் வாங்கியிருக்காரு. தமிழக மக்களால் இவரை காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் அப்படிலாம் பெருமையோட வழங்கப்படுறாரு. இவருடைய காலம் பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இவர் வாழ்ந்த காலம். அடுத்ததாக நூல் குறிப்பு. ஸோ நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் வந்த நூலில் ஸோ எந்த மாதிரி தலைப்பில் கவிதைகள் இருக்குன்னு பாருங்கள். அதாவது இவர் எழுதின கவிதைகள் இருக்கு இல்லையா, ஸோ அதை எல்லாத்தையுமே தொகுத்து தான் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படின்னு தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. இதில் தெய்வ திருமலர், tamil தேன்மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர். ஸோ இந்த மாதிரி தலைப்புகளில் கவிதைகள் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த பாடலில் பார்த்த பெண்மை அப்படிங்கிறது எந்த மலரில் இருக்குன்னா சமுதாய மலரில் இருக்கக்கூடியது தான் இந்த பாட புத்தகத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து நாமக்கல் கவிஞரோட படைப்புகள் மொத்தம் எத்தனைங்கிற அந்த எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மேட்ச் the following, அதாவது பொருத்துகளை கேட்கலாம். ஸோ அதனால் இதை பார்த்துக்கோங்க. இசை நாவல்கள் மூன்று எழுதியிருக்காங்க, கட்டுரைகள் பன்னிரெண்டு, வரலாறு மூன்று, புதினங்கள் அஞ்சு, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறுகாப்பியங்கள் அஞ்சு, மொழிபெயர்ப்பு நூல்கள் நான்கு. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க, நான்கு மொழிபெயர்ப்பு நூல்கள் எழுதியிருக்காங்க, அஞ்சு சிறுகாப்பியங்கள், பத்து கவிதை தொகுப்புகள், ஏழு இலக்கிய திறனாய்வுகள், அஞ்சு புதினங்கள், வரலாற்று அதாவது தன் வரலாறு மூன்று, கட்டுரை பன்னிரெண்டு கட்டுரைகள், இசை நாவல்கள் மூன்று. ஸோ இதெல்லாம் நாமக்கல் கவிஞர் படைத்த படைப்புகளுடைய எண்ணிக்கை. அவ்வளோதான், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய நம்ம நாமக்கல் கவிஞர் பற்றின குறிப்புகள் பார்த்துட்டோம். ஸோ புக் பேக் கொஸ்டின்ஸ் பாருங்கள். நெறி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஸோ நெறி அப்படின்னா வழி அப்படிங்கிற பொருள். குறளாகும் அப்படிங்கிறத பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. இப்போ குறள் ப்ளஸ் ஆகும், ஸோ செகண்ட் ஆப்ஷன். வான் ப்ளஸ் ஒலிங்கிறத சேர்த்து எழுதுனா என்ன? வானொலி, செகண்ட் ஆப்ஷன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.